ஆண்கள் ஜட்டியை வாங்கும் போதும் அணியும் போதும் இந்த தவறுகளை செய்யாமல் பார்த்துக் கொள்ளவும். பொதுவாக ஆண்கள் ஜட்டியை அணிந்து கொள்வதற்கே விருப்பப்பட மாட்டார்கள். எங்கேயாவது செல்லும் போது மட்டும் ஜட்டியை அணிந்து கொண்டு செல்வார்கள். இல்லையென்றால் மணிகளை ஆட்டிக்கொண்டு வெளியே சென்றுவிட்டு வருவார்கள். இதற்கு முக்கிய காரணமே நல்ல காற்றோட்டம் கிடைப்பதற்காகவும் எந்த அசௌகரியமுமின்றி நல்ல ஃப்ரீயாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் சிலர் வீட்டிற்குள் இருக்கும் போதும் ஜட்டியை அணிந்து கொண்டு இருப்பார்கள். இதில் அணிந்து கொண்டாலும் இல்லை என்றாலும் இரண்டிற்குமே மருத்துவ குணங்கள் இருக்கிறது. இதில் ஜட்டியை அணிந்து கொள்வதன் நன்மைகளை பற்றி பார்ப்போம். ஒன்று, ஜட்டியை அணிவதால் அந்த பகுதியில் உருவாகும் வியர்வை ஜட்டிக்குள் தொற்றிக் கொள்கிறது. இதனால் அந்த பகுதியில் கிருமிகள் அதிகம் வராமல் தடுக்கவும் அதனால் அரிப்பு ஏற்படுவதையும் தடுக்கிறது. இரண்டு, மணிகளை பாதுகாப்பாக அரவணைத்து வைப்பதற்கு உதவுகிறது. இல்லை என்றால் நடக்கும் போதும் ஓடும் போதும் அங்கும் இங்குமாக ஆடிக்கொண்டு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். மூன்று, சிறுநீரை கழித்துவிட்டு மீண்டும் உள்ளே பதுக்கி வைக்கும் போது எப்படியும் மீதமிருக்கும் இரண்டு அல்லது மூன்று சொட்டுகள் உங்களின் ஜீன்ஸ் அல்லது அணிந்து கொண்டிருக்கும் ஆடைகளில் பட்டு சிறுநீரின் வாசனை அடித்துக் கொண்டே இருக்கும். ஆனால் ஜட்டியை அணிவதால் அந்த சொட்டு ஜட்டிக்குள் பட்டு நீங்கள் அணிந்து கொண்டிருக்கும் ஆடையில் படாமல் இருக்கவும் வாசனை வீசாமல் இருக்கவும் உதவுகிறது. இனி ஜட்டியை வாங்கும்போது இந்த தவறுகள் செய்யாமல் பார்த்து வாங்கவும். ஒன்று, உங்களின் சரியான அளவிலான ஜட்டியை வாங்கி அணியுங்கள். சில பேர் இறுக்கமான ஜட்டிகளை அணிந்து கொண்டு செல்வார்கள். இதனால் மருத்துவ ரீதியாக வருங்காலத்தில் அப்பாவாகும் ப்ரொமோஷன் தள்ளிக்கொண்டே போகும். இரண்டு, உங்களுக்கு மிகவும் சௌகரியமாக இருக்கும் ஜட்டியை மட்டுமே வாங்க வேண்டும். காட்டன் துணிகளால் தயாரித்த ஜட்டிகள் மிகவும் நல்லது. இதனால் மணிகளை பாதுகாப்பாகவும் வைத்து நல்ல காற்றோட்டத்தையும் கொடுக்கிறது. மூன்று, நீங்கள் தங்கும் இடத்தை பொறுத்து உங்களின் ஜட்டியை வாங்க வேண்டும். அதாவது நீங்கள் தங்கியிருக்கும் இடத்தில் உள்ள வெப்பநிலை அதிகமாக இருந்தால் கட்டித்தன்மை குறைந்த ஜட்டியை வாங்குங்கள். வெப்பநிலை குளிர்வாக இருந்தால் கட்டித்தன்மை அதிகமுள்ள ஜட்டியை வாங்குங்கள். அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளில் வாழும் மக்கள் தங்களின் வெப்பத்திற்கு ஏற்றாற்போல் ஜட்டியை மாற்றிக்கொள்கிறார்கள். அதேபோல் அரபு நாடுகளில் வெப்பம் அதிகமுள்ளதால் இதை போலவும் மாற்றிக்கொள்வார்கள். இதை தெரியாத நம்மூர் மக்கள் அரபு நாடுகளில் வேலைக்கு சென்று இங்குள்ள ஜட்டியையும் கட்டித்தன்மை அதிகமுள்ள ஜட்டியை அணிந்து கொண்டு வேலைகளை செய்வதால் பல பேருக்கு உஷ்ணத்தால் அப்பாவாகும் தகுதிக்கு வேண்டிய பதினைந்து மில்லியன் அணுக்களை அதற்கு கீழே குறைத்துக் கொண்டு அந்த தகுதியை இழக்கிறார்கள். இனி ஜட்டியை அணிந்து கொள்ளும் போது இந்த தவறுகளை செய்யாமல் பார்த்துக் கொள்ளவும். ஒன்று, எக்காரணத்தை கொண்டும் ஈரமான ஜட்டியை அணியாமல் பார்த்துக் கொள்ளவும். இதனால் உங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டு எல்லோரின் முன்னிலையில் அந்த இடத்தில் சொரிந்து கொண்டே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் அதை நன்றாக வெயிலில் உலர்த்தியதற்கு பின்பு அணிவதே சிறந்தது. இரண்டு, மற்றவர்களின் ஜட்டியை எக்காரணத்தை கொண்டும் அணியாமல் பார்த்துக் கொள்ளவும்.
ஹாஸ்டலில் தங்கும் மாணவர்கள், ஒரே ரூமில் தங்கி வேலைக்கு செல்கிறவர்கள், வீட்டில் உள்ள அப்பா மற்றும் அண்ணன்கள், இப்படி யாருடைய ஜட்டியையும் எக்காரணத்தை கொண்டும் மாற்றி அணியாதீர்கள். மூன்று. ஜீன்ஸ் பாண்டுகளை கழுவாமல் வாரம் முழுவதும் அணிபவர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஜட்டியை மட்டும் கழுவாமல் அணியவே செய்யாதீர்கள். அதை ஒரு மணி நேரம் போட்டாலும் மறுபடியும் கழுவிவிட்டு அணிந்து கொள்ளவும். இல்லை என்றால் அதில் படிந்திருக்கும் வியர்வையும் கிருமிகளும் ஆங்காங்கே பருக்களையும் புண்களையும் உருவாக்கும். ஐந்து. உங்களின் ஜட்டிக்குள் ஓட்டை வீழ்ந்தால் அதை மாற்றிவிட்டு புது ஜட்டியை வாங்கி போடவும். ஒவ்வொரு ஆடைகளுக்கும் அதற்கேற்ற காலாவதியும் இருக்கிறது. வெளியே அணிந்து கொண்டு செல்லும் ஆடைகள் லேசாக கிழிந்தாலே புது ஆடையை வாங்கி அணியும் நீங்கள் கண்டிப்பாக ஜட்டி நஞ்சு போய் கிழிந்தாலும் புதுசாக வாங்கி போடவும். சில பேர் வருட கணக்கில் அந்த ஓட்டை ஜட்டியை யானையின் தும்பிக்கையைப் போல் ஓட்டையின் வெளியே ஜாமான்களை போட்டுக்கொண்டு அணிவார்கள். இப்படி செய்யவே செய்யாதீர்கள். இதற்கு பதிலாக அணியாமல் இருப்பதே சிறந்தது. இனி உங்களுக்கு ஜட்டி வாங்க காசு இல்லை என்றாலும் கவலையே படாதீர்கள். உங்களின் ஜட்டியின் சரியான அளவு மற்றும் எந்த பிராண்ட் வேண்டுமென்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்காக புது ஜட்டியை வாங்கித் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.